அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபயகூலு Allah சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தாயிபு மினல் தம்ப் கமன் லா தம்ப லஹ். அன்பார்ந்த நேயர்களே, அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு ரமலானை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை Allah தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பல்வேறுபட்ட அமல்களை செய்து Allah வை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு பகுதியில் அமல்கள் செய்வது போன்று மறுபகுதி நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய தவறுகள், நம்முடைய குற்றங்களிலிருந்து நாம் விடுபடுவது ரமதானுடைய பிரதானமான ஒரு இலக்காக இருக்கிறது. அந்த அமைப்பிலே Thaubah என்று நாங்கள் அடிக்கடி பேசிக்கொள்வதும் கேட்பதும் உண்டு. அதனுடைய உண்மையான விளக்கம், அதனுடைய வரைவிலக்கணம், அந்த தௌபாவுக்கான முறைகள், ஒழுக்கங்களை பேணுவதில் சில வேளை நாம் பலகீனம் காட்டுகிறோம். Thaubah என்பது வேறு, இஸ்திக்ஃபார் என்பது வேறு. இஸ்திக்ஃபார் என்பது நம்முடைய பாவங்களுக்கு Allah விட மன்னிப்பை கேட்பது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், Allah விட மன்னிப்பு கோருகிறேன். ரப்பி குஃபிர்லி, இறைவனே என்னை மன்னிப்பாயாக. வார்த்தை சம்பந்தப்பட்டது தான் இஸ்திக்ஃபார், செயல் சம்பந்தப்பட்டது தான் Thaubah. வார்த்தை எந்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறோமோ அந்த பாவத்தை விட்டு ஒதுங்குவது Thaubah. சுருக்கமாக சொல்லும் இடத்து அவருடைய வரைவிலக்கணத்தை ஒரு பாணியிலே முன்வைப்பதாக இருந்தால், செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமையை செய்யாமல் இருக்கிறோம். தொழ வேண்டும், தொழுகையிலே பலகீனம். அதே போன்று நோன்பு நோட்க வேண்டும், நோன்பை விடுகிறோம். அதே போன்று கண்ணியமானவர்களே, நாம் எப்பொழுதுமே ஹஜ்ஜு கடமையை ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஜக்காத்து கடமையை ஜக்காத்து கொடுக்க வேண்டும். கடமைகளை செய்யாமல் இருப்பவர், யா Allah நான் தொழாத பாவி என்னை மன்னிப்பாயாக என்பதல்ல அவருடைய Thaubah. தொழுகையாளியாக மாறுவது Thaubah. ஹஜ்ஜு கடமையா ஹஜ்ஜு செய்வது Thaubah. ஜக்காத்து கடமையா ஜக்காத்து கொடுப்பது Thaubah. எனவே செய்ய வேண்டிய ஒரு கடமையை செய்யாமல் இருந்தால் செய்வது Thaubah. செய்யக்கூடாத ஒரு பாவத்தை செய்து கொண்டிருந்தால் அதை விட்டு ஒதுங்குவது Thaubah. எனவே Thaubah, தாப என்றால் மீண்டான், தவறான வழியிலே. உதாரணமாக ஒரு ஊரை நோக்கி செல்ல வேண்டியவர் எதிர் திசையிலே பயணித்துக் கொண்டிருப்பார் என்றால் அவர் திரும்ப வேண்டும், திசையை திருப்ப வேண்டும். வலதுபுறம் செல்ல வேண்டியவர் இடதுபுறம் செல்வதாக இருந்தால் அவர் வலதுபுறம் செல்லக்கூடியவராக மாற வேண்டும். தவறிலிருந்து நன்மையின் பக்கம் மீள்வது Thaubah.
எனவே இந்த Tauba வை பற்றி Allah நமக்கு கட்டளையிடுகின்ற ஒரு குர்ஆன் வசனத்தை நான் ஓதினேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான்தாரிகளே, நீங்கள் Allah வின் பால் தூய்மையான Tauba வாக Tauba செய்யுங்கள். பரிசுத்தமாக, கலப்பற்ற, பலகீனமற்ற, குறையற்ற Tauba வாக Tauba செய்யுங்கள். அதுக்கு Allah பிரயோசனங்களை சொல்கிறான். அதன் மூலம் Allah உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்கு ஆறுகள் ஓடக்கூடிய சுவர்க்கத்துக்குள் நுழைவிப்பான், உங்கள் அப்படியான மூமின்களுக்கு ஒளியை பரிபூர்ணப்படுத்துவான், சம்பூர்ணமான பிரகாசத்தை கொடுப்பான் என்றெல்லாம் அங்கே குர்ஆன் ஆயத் வருகிறது. எனவே கண்ணியமான Tauba வுடைய நிபந்தனைகளிலே முக்கியமான சில விடயங்களை, பிரதானமான விடயங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது நிபந்தனை அல் இஹ்லாஸ். செய்கின்ற Tauba வில் மன தூய்மை தேவை. கலப்பற்ற Tauba, தூய்மையான Allah வுக்காக என்ற எண்ணம். இந்த பாவத்தை விடுகிறேன் மக்களிடம் நட்பெயர் பெறுவதற்கல்ல, Allah விடம் நல்லடியானாக மாற. இந்த அமலை செய்கிறேன் மக்களிடம் பெருமை பாராட்டுக்கல்ல, Allah விடம் அந்தஸ்தை அடைய. எனவே இஹ்லாஸ் முக்கியம். அமல்களை Allah ஏற்றுக்கொள்வது இஹ்லாஸ் உள்ளவர்களிடம். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். எந்த இபாதத்தாக இருந்தாலும் மார்க்கத்தை Allah வுக்காக தூய்மைப்படுத்தியவர்களாக அவர்கள் அந்த இபாதத்தில் ஈடுபட வேண்டும் என்பது Allah வுடைய கட்டளை. எனவே தூயவர்களாக கலப்பற்ற Tauba செய்வது இஹ்லாஸ் முதலாவது நிபந்தனை. இரண்டாவது அல் இக்லா, அந்த பாவத்திலிருந்து நம்மை முழுமையாக கலட்டி ஒதுக்குவது, நாம் முழுமையாக நீங்கிக் கொள்வது, அந்த பாவத்தை விட்டு ஒதுங்குவது அல் இக்லா, அந்த பாவங்களிலிருந்து நம்மை நீக்கிக் கொள்வது முழுமையாக. மூன்றாவது அந்நதம், அந்த பாவத்தை நினைத்து வருந்துவது. Allah வுக்கு இப்படி மாறு செய்து விட்டேனே, இப்படியான தவறை செய்து விட்டேனே, இந்த விருப்பமில்லாத செயலை செய்து Allah வை கோவப்படுத்தி விட்டேன் என்று மனம் வருந்துவது. நான்காவது கண்ணியமானவர்களே, Tauba விலே அல் அசம் அல்லா யஊத இலா ஹாதிஹில் மஅசியா இலா ஹாதல் ஃபிஸ்க் அவில் இஸ்ம், அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று திட சங்கற்பம் கொள்வது, மனதிலே உறுதி கொள்வது, அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், அந்த பாவத்தின் பக்கம் போக மாட்டேன். அதே போன்று கண்ணியமானவர்களே, நான்காவது நிபந்தனையாக மனித உரிமைகளோடு சம்பந்தப்பட்ட குற்றங்களாக இருந்தால், பிறருடைய காணியை பறித்திருப்போம், பிறருடைய சொத்துக்களை அபகரித்திருப்போம், பிறருடைய உரிமைகளை பறித்திருப்போம், பிறரை மானபங்கப்படுத்தியிருப்போம், பிறரை பற்றி கோல் மூட்டியிருப்போம், புறம் பேசியிருப்போம், பிறருக்கு எதிராக சதித்திட்டங்கள் தீட்டியிருப்போம். இப்படியான மனித உரிமைகளோடு சம்பந்தப்பட்டவைகளாக இருந்தால் அவர்களிடமிருந்த அந்த மதுலிமாக்களை, மக்களுக்கு இழைத்த குற்றங்களை, அநியாயங்களை அவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். எடுத்ததை கொடுக்க வேண்டும், அவரிடம் பறித்ததை கொடுக்க வேண்டும். அவரிடம் பறித்த காணியை, வீட்டை, கடையை, அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பது Tauba. எனவே மனித உரிமைகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களிலே அந்த மனித உரிமைகளிலே ஒற்றுமையாகிக் கொள்வது, சமாதானமாகிக் கொள்வது, அதுக்குரிய நிபந்தனை. ஆறாவது ஒரு நிபந்தனையும் நாம் ஹதீசுடைய ஒளியிலே சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு பாவத்தை செய்தால் அந்த பாவத்தை அழிக்கும் அளவு ஒரு நன்மையை செய்வது. இத்தகில்லா ஹைசுமா குந்த் வ அத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸன தம்ஹுவா வ காலிகின் நாஸ் பிஹுலுகின் ஹஸன். Allah வை எங்கிருந்தாலும் பயந்து கொள்ளுங்கள், அதே போன்ற ஒரு பாவத்தை அடுத்து ஒரு நன்மையை செய்யுங்கள், அந்த பாவத்தை அழிக்கக்கூடிய. இந்த நிபந்தனைகளின் பேரில் நான் பார்க்கின்ற பொழுது கண்ணியமானவர்களே, இது குர்ஆன் ஹதீசுடைய ஒளியில் தொகுக்கப்பட்ட நிபந்தனைகள். எனவே இந்த அமைப்பிலே சில சிறிய ஒரு ரெண்டு நிகழ்வுகளோடு நான் இந்த தலைப்பை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது எப்படி Thaubah செய்தார்கள்? 99 கொலைகள் செய்தார் ஒருவர் முன்னைய காலத்திலே. ஒரு துறவியிடம் சென்று விளக்கம் கேட்டார், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? 99 கொலைகள் செய்தவன். அவர் சொன்னார், உனக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாதப்பா, நீ பெரும் பாவி, யாரையும் ஒதுக்கக்கூடாது, யாரையும் நாம் உன்னை Allah மன்னிக்க மாட்டான் என்று நாம் சான்றிதழ் கொடுக்கக்கூடாது. அவரையும் சேர்த்து 100ஆக பூர்த்தி செய்தான். 100 கொலைகள். ஒரு மார்க்க அறிஞரிடம் சென்றான், விளக்கம் கேட்டான். 100 கொலைகள் செய்த படு பாவி நான், எனக்கு Thaubah இருக்கிறதா, நான் திருந்தலாமா? அவர் சொன்னார், அதுக்கென்ன தடை? உனக்கும் Allah வுடைய ரஹ்மத்துக்கும் மகஃபிரத்துக்கும் இடையிலே தடை விதிப்பவர் யார்? ஆனால் ஒரு நிபந்தனை, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த பாவ சூழலை விட்டும் அந்த ஊருக்கு செல்ல வேண்டும். அந்த ஊரில் நல்ல சாலிஹான மக்கள் இருக்கிறார்கள், Allah வை களப்பற்ற முறையில் வணங்கக்கூடிய வணக்கசாலிகள் இருக்கிறார்கள். இந்த ஊரில் இருந்தால் இன்னும் கொலை செய்வாய், இன்னும் தவறு செய்வாய், சூழலை மாற்ற வேண்டும், இந்த பாவத்திலிருந்து நீ கலர வேண்டும், இந்த பாவ சூழலிருந்து கலண்டு அந்த ஊருக்கு செல்ல வேண்டும். செல்கின்ற வழியில் மௌத்து வருகிறது. மௌத்துடைய தருவாயிலே அதாபுடைய மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வாக்குவாதம் விவாதம் பெறுகிறார்கள். நாங்கள் தான் இவரை தண்டனை கொடுத்து வேதனை செய்து இவருடைய ரூஹை பறிப்போம் என்று அதாபுடைய மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார் சொல்கிறார்கள். Thaubah செய்து உண்மையான தௌபாவோடு மீள்கிறான், பயணிக்கிறான். Allah முடிவு கொடுத்தான், தூரத்தை அளக்குமாறு. தூரம் அளக்கப்பட்டது, சென்ற தூரம் அதிகம், செல்ல இருக்கும் தூரம் குறைவாக இருந்தது. Allah பூமியை சுருக்கி கொடுத்தான். அடியான் தன் பக்கம் ஒரு சான் நெருங்கும் பொழுது Allah ஒரு முழம் நெருங்குகிறான் வருகிறதே. அடியான் நடந்து வரும் பொழுது Allah வேகமாக Allah வுடைய உதவியும் ரஹ்மத்தும் வருகிறது என்று சொல்கிறானே, அதுக்கேற்றவாறு ரஹ்மத்துடைய மலக்குமாருடைய அந்த அமைப்பிலே அவருடைய ரூஹு வாங்கப்பட்டது, சொர்க்கவாதியாக மரணிக்கிறார். உண்மையான Thaubah. அதே போன்று கண்ணியமான ஜினா செய்த, விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணும் வந்திருக்கிறது. மாயுதுல் அஸ்லம் அலி Allah Thaubah செய்யுமாறு சுத்தப்படுத்துங்கள், எனக்கு ஹத்தடியுங்கள் என்று Allah விடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஹத்தடிக்கப்படுகிறது. உண்மையான Thaubah. அவருடைய இரத்தம் தெறிக்கிறது ஒரு சஹாபியுடைய மேனியில், அவர் அருவருக்கிறார், சீ என்கிறார். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் செய்த Thaubah எப்படிப்பட்ட தூய Thaubah தெரியுமா? முழு மதீனாவாசிகளுக்கும், இன்னும் ஒரு ஹதீஸிலே 70 மதீனாவாசிகளில் 70 பேருக்கு தௌபாவை பங்கு வைத்தாலும் எல்லோருக்கும் இந்த Thaubah போதும். அந்த அளவுக்கு Allah சந்தோஷப்படுகின்ற ஒரு அமல். பாவங்களை விடுவோம், தவறுகளை விடுவோம், அமல் இபாதத்துகளை குறைபாட செய்ய ஆரம்பிப்போம், தீய பழக்கங்களை விட்டு ஒதுங்கி உண்மையான தௌபாவாக இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன், Thaubah செய்யக்கூடியவர்கள் Allah விரும்புகிறான், நேசிக்கிறான் என்ற ஆயத்துக்கு உட்படுவோம். அதே போன்று கண்ணியமானவர்களே, Thaubah செய்கின்ற அடியானை பார்த்து பிரயாணம் செய்கின்ற ஒருவர் இளைப்பாறுகிறார், உறங்குகிறார். உறங்கி எழுந்து தூங்கி எழும்பி பார்க்கிறார், தன்னுடைய பிரயாண வாகனம் காணாமல் போயிருக்கிறது, பொதிகளோடு பொருட்களோடு காணாமல் போயிருக்கிறது. மீண்டும் திடீரென்று அது கிடைக்கிறது. கிடைத்தவுடன் எப்படி மகிழ்ச்சி அடைவாரோ, ஒரு அடியான் பாவத்தை விட்டு ஒதுங்கி Allah பக்கம் மீண்டு பச்சாதாபப்பட்டு Thaubah செய்யும் பொழுது Allah அந்த அளவு மகிழ்கிறான், திருப்தி அடைகிறான் என்ற அந்த சிறப்புகளை அடைவதற்கு இந்த ரமலானை தௌபாவுடைய ஒரு மாதமாக ஆக்கிக்கொண்டு நல்லவற்றிலே மும்முரமாக ஈடுபடக்கூடிய, பாவங்களை விட்டு முழுமையாக ஒதுங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக, தூய்மையானவர்களாக Allah நம் அனைவர்களை மாற்றி அருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.